நாங்கள் வேதனைப்பட்டதை விட எங்களோட ஏஞ்சம்மா வந்து சரியான மனவேதனைக்கு உள்ளாயினது. ஸோ இது வந்து வாகனத்தில் அடிபட்டிருக்காண்டா நினைப்பேன், இல்லை யாரோ வந்து அடித்து தூக்கி போட்டிருக்கான்னு தான் நினைப்பேன். எல்லா இடத்துலையும் வடிவாக வச்சு கையிலெல்லாம் வச்சு அமர்த்தி பார்த்து எலும்புகள் கால்கள் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி தான் செக் பண்ணிட்டு சொன்னால் இது அடிபட்டதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. எங்களை குறித்து நடக்கிற பிரச்சனைகளை பார்க்க உண்மைக்குமே வந்து ஒரு மனசில் பயன்தான் ஏற்படுது. ஜான்சியின் உடம்பில் எந்த ஒரு காயமும் இல்லை, அதே மாதிரி கால் நொண்டுவதும் இல்லை, நார்மலாக நடக்கிற மாதிரி நடக்குது. ஆனால் மனசில் வர நல்லா பயந்த மாதிரிக்கு விரண்டு போய் நின்றுச்சு. ஓகே, எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலி ஊடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திடீரென எங்களோட வீட்டில் வந்து ரெண்டு இழப்பு சம்பவம் நடந்திருக்கு. உண்மைக்குமே வந்து அந்த இழப்பு சம்பவத்தால் ரொம்பவுமே மனவேதனைக்கு உள்ளாயிருக்கிறோம். ஸோ அது வந்து இயற்கையாக நடந்துச்சா செயற்கையாக நடந்துச்சான்னு சொல்லி சரியான ஒரு குழப்பமான நிலைமையில இருக்கிறோம். ஸோ அதை குறித்து தான் இந்த காணொலி அமைய போகுது. நேற்று கூட நீங்கள் சுமனண்ணாண்ட காணொலியில் பார்த்துட்டுப்பீங்களா, இதை குறித்தான தகவல் சுமனண்ணா சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முழு விவரமும் சுமனண்ணா வந்து சொல்லலை. ஸோ அதை குறித்து தான் இன்றைய தினம் முழு விவரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உண்மைக்குமே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வீட்டில் வந்து செல்ல பிராணிகள் என்று வளர்க்க அதை வந்து நல்ல வடிவாக தான் வளர்க்குறாங்க. ஸோ நீங்கள் கூட காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நாய்க்குட்டிகளுக்கு நாங்கள் தலைமுடி வெட்டுவோம், குளிக்க வைப்போம், அதே மாதிரிக்கு டை அடிப்போம், அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அன்பாக தான் நாய்க்குட்டிகளை நாங்கள் வளர்த்து கொண்டு வர்றாங்க. ஆனால் அந்த நாய்க்குட்டி ரெண்டும் திடீரென இல்லாமல் போவைக்க எந்த தூரத்தில் மனவேதனை அடைவோம்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இது வந்து செயற்கையாக நடக்குதா இயற்கையாக நடக்கிறதான்றதை உண்மைக்குமே வந்து எங்களால் அறிய முடியாமல் இருக்குது. ஸோ இதோட விளக்கம் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து கேளுங்க. கேட்டுட்டு இது வந்து இயற்கையாக நடந்துச்சா செயற்கையாக நடந்துச்சான்னு நீங்கள் கடைசியில் இந்த வீடியோவுக்கு கீழே கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணணுமேனு சொன்னால் எங்களை குறித்து நடக்கிற பிரச்சனைகளை பார்க்க உண்மைக்குமே வந்து ஒரு மனசில் பயன்தான் ஏற்படுது. ஸோ ஆரம்ப நாட்களில் கூட நாங்கள் வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தாங்க. அதாவது வந்து எங்களுடைய சில்பா, வளர்ப்பு நாயான சில்பா நிறைய வருஷமாக எங்களோட நின்றது, திடீரென்று செத்துட்டுன்னு சொல்லி அதை குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து நாங்கள் வேதனைப்பட்டதை விட எங்களோட ஏஞ்சம்மா வந்து சரியான மனவேதனைக்கு உள்ளாயினது. ஸோ ஏஞ்சம்மா தான் அந்த நாய்க்குட்டியில் சரியான ஒரு அன்பாக இருக்கிறது. ஸோ நாங்கள் அன்பில்லைண்டு இல்லை, இருந்தாலும் எங்களை விட ஏஞ்சம்மா வந்து விளையாடுறதும் சில்பாவோட தான். சில்பாவுக்கு தான் கொண்டு போய் சாப்பாடுகள் வைக்கிறது, நான் வேண்டி கொண்டு வந்து கொடுக்குற கள்ளத்தீனல் எல்லாத்தையுமே வந்து சில்பாவுக்கு கொடுக்காம ஒரு நாளுமே ஏஞ்சம்மா சாப்பிட்றே இல்லை. அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து அந்த நாயல் பூனைலன்னு சொன்னால் சரியான விருப்பம். அப்போ அந்த நேரம் சில்பா எங்களோட வீட்டில் நிற்க கூட, அப்பா சில்பா தனியாக நிற்கிதப்பா, ஒரு பூனைக்குட்டி ஒன்று வேண்டி தாங்கோ, அப்போ அதோட சேர்த்து வளர்ப்பமுண்ட மாதிரிக்கு நிறைய திறமை என்ன கேட்டிருக்கும். நான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அந்த பூனைன்ற தலைமுடி வந்து ஏதோ கூடாதாமுன்ற வகையில் பூனைக்குட்டி எதுவுமே நான் கொண்டு வந்து வீட்டில் விடையில. அப்போ ஏற்கனவே நின்ற சில்பாவை நல்லபடியாக வளர்த்து கொண்டு வந்த நாங்கள் கட்டாயம் மேஞ்சமாக அதுக்கு துணையாக இன்னும் ஒரு நாய்க்குட்டி ஒன்று வேண்டி கொடுக்கணும்னு இணைச்ச நாங்கள். திடீரென்று சில்பா வந்து செத்தோன்னா உண்மைக்குமே வந்து ரொம்ப மனசுக்கு சரியான கவலையாக போட்டுது. எங்களுக்கு கவலைன்றதை விட ஏஞ்சம்மாவுக்கு பெரிய அளவான ஒரு கவலையாக போயிட்டுது. அப்போ ஏஞ்சம்மா நான் அந்த புதைக்கிறதெல்லாம் பார்த்து கொண்டிருந்ததானே, நான் வந்து வீட்டுக்கு பின்பக்கம் தான் நான் புதைச்சினான். அப்போ ஏஞ்சம்மா வந்து அடிக்கடி அந்த இடத்துல நின்று வேலை செய்து கொண்டு கேட்கும், அப்பா சில்பா உள்ளுக்கு இப்போ என்ன செய்து கொண்டிருக்கும், சில்பா இனி வெளியில் வராதோ, ஸோ சின்ன பிள்ளை தானே, அதுக்கு விளக்கம் காணாதானே, அப்போ அதை குறித்து கேட்டுக்கொண்டிருக்கும். அப்போ நான் சொல்கிறது, இல்லையம்மா அதை நீ வராது, அது வந்து செத்து கடவுள்கிட்ட போட்டுது, அதை நீ எங்கள்கிட்ட நீ வராதுன்னு சொல்லியிருக்க. அந்த நேரம் கூட எஞ்சம்மாளும் சில்பா எனக்கு வேணும், சில்பாவை நான் கிண்டி பார்க்க போனேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஏஞ்சம்மா அழும். அப்போ நான் ஏஞ்சம்மாவுக்கு சொல்கிறது, இல்லை ஏஞ்சம்மா நீ அது கிண்டாத, அதெல்லாம் இப்போ இல்லாமல் மேலே போயிருக்கும், கடவுள் அதை எடுத்திருப்பார், சில்பா வந்து இப்போ கடவுளாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க மனசில் வந்து நல்லதை சொல்லி கொடுக்குறது. அப்போ ஏஞ்சம்மா உண்மைக்குமே வந்து அது சில்பா வந்து கடவுளாக போயிருக்கும்னு சொல்லி ஒரு கொஞ்ச நாள்லே ஏஞ்சம்மாவுக்கு அதை நான் சொல்லி சொல்லி சொன்னபடியாக ஏஞ்சம்மாவும் அதை புரிஞ்சு கொண்டுது. ஆனாலும் புரிஞ்சு கொண்ட ஏஞ்சம்மாவுக்கு வந்து நாய்க்குட்டி வேண்டா வந்து சரியான விருப்பம். அப்போ சில்பா செத்த கையோட தனக்கு ஒரு நாய்க்குட்டி வேண்டி திரு சொல்லி அடம் பிடிச்சி கொண்டே இருந்துச்சு. ஆனால் எனக்கு நாய்க்குட்டி வேண்டுறதுக்கு மனசே இல்லை. உண்மைக்குமே வந்து ஆசையாக வளர்க்குற செல்ல பிராணிகள் ஒவ்வொன்றுமே வந்து செத்து கொண்டு வர்றது சரியான ஒரு மனதளவில் வேதனையை தருதுன்னு போட்டு நான் நாய்க்குட்டி எதுவுமே இனி வீட்டை வளர்க்குறேன் இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்து இருந்தேன் நான். ஆனால் ஏஞ்சம்மா அதை கேட்குற மாதிரிக்கு இல்லை. ஏஞ்சம்மாவுக்கு வந்து அந்த நாயலோட விளையாடி தனக்கு கொண்டு வந்து தர்ற கள்ளத்தினரை நாய்க்குட்டிகளுக்கு வச்சு நாய்க்குட்டிகளோடைய விளையாடி விளையாடி நாய்க்குட்டிகள்னு சொன்னால் சரியான ஒரு விருப்பம். அப்போ என்னட்ட கேட்டுக்கொண்டே இருக்கும், தனக்கு ஒரு நாய்க்குட்டி ஒன்று வேண்டி தாங்கப்பான்னு சொல்லி அழுது அழுது கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ நான் நிறைய வாட்டி மறந்துருக்கேன், இல்லை ஏஞ்சம்மா வேண்டி தர மாட்டேன், கொஞ்ச நாள் போகட்டும், வீடெல்லாம் வடிவா திருத்தினதுக்கு பிறகு நாய்க்குட்டி வேண்டி தரணுண்டு ஏஞ்சம்மாவுக்கு சொல்லியும் ஏஞ்சம்மா கேட்கல. அப்போ சரி ஒரு நாய்க்குட்டி வேண்டி கொடுப்போம்னு சொல்லி போட்டு முடிவெடுத்து இருந்தது. அதுக்கு பிறகு தான் அணுகிட்ட வந்து சர்மியக்கா சொல்லியிருக்கா, அப்படி நாய்க்குட்டி எங்களோட விட்ட மூடு நிற்கிது, நாய்க்குட்டியை கொடுக்க போகிறோம், ஸோ காசு எதுவும் வேண்டாம், நீங்கள் வேண்டி வளர்க்குறேன்டா வளவுங்கன்னு சொல்லி அணுகிட்ட சொல்ல, அணு வந்து என்னட்ட கேட்டுச்சு, இப்படி சர்மியக்கா நாய்க்குட்டி கொடுக்க போகிறாவாம், அப்போ அந்த நாய்க்குட்டியை வேண்டியது நாங்கள் ஏஞ்ச மாட்டை கொடுப்போம்னு சொல்ல, அப்போ நானும் பார்த்தேன் அது வந்து நல்ல வடிவான நாயும் தானே, அப்போ எங்களோட வீட்டுக்கும் வளர்க்க நல்லா இருக்குமென்ற பட்சத்தில் ஒரு நாய்க்குட்டியை போய் வேண்டியிருந்தான். அதாவது வந்து ஜான்சியை வந்து வேண்டி கொண்டு வந்தான். அப்போ அதை கொண்டு வந்த உடனே நான் வீடியோ பதிவு செய்தான் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கான தலைமுடியல் வெட்டி குளிக்க பார்த்து நல்ல வடிவாக தான் அந்த நாய்க்குட்டியை வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். ஆனால் ஒரு நாய் வந்து வீட்டை தனியாக நிற்கிதுன்றேக்கில் ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ இதுக்கு ஒரு சோடி கட்டாயம் வேண்டி விடணுமென்று நாங்கள் யோசிச்சு கொண்டிருந்த வகையில் சர்மியக்கா சொன்னால் தங்களோட விட 2 நாய்க்குட்டி இருக்குது, அப்போ 2 பேரையும் வச்சு சமாளிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது, அப்போ இதையும் கொண்டு நீங்கள் வச்சு வளவுங்க, சோடியாக வளர்றது நல்லதானே என்று சொல்லி சர்மியக்காவும் 2 நாய்க்குட்டியையும் எங்கள்கிட்டயே தந்தா. உண்மைக்கும் வந்து அவையும் வந்து நல்ல வடிவாக தான் அந்த நாய்க்குட்டியை வளர்த்தவையல், பிள்ளைகள் மாதிரி தான் அந்த நாய்க்குட்டியை அவையிலும் வளர்த்தவையல். ஸோ அவங்க சொல்கிற சொல்ல எல்லாமே வந்து கேட்கும். அப்போ அதன் வகையில் நான் வந்து நாய்க்குட்டிகளோட உண்மைக்குமே வந்து இங்கே மினக்கடையில் ஸோ அதுகளை சொல்லிக் கொடுக்கணும் இதுகளை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி மினக்கடையில் அவங்க வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தா நான் வளர்த்துருக்காங்க. நல்ல ஒரு நீட்டான நாயாக எங்களை வீட்டை ரெண்டுமே வந்து நல்ல வடிவாக இருந்தது. ஸோ உங்களுக்கே தெரியும், நாங்கள் டை அடித்து கூட அந்த நாய்க்குட்டியை வீடியோ போட்டிருந்த நாங்கள். அப்படி நல்ல ஒரு சந்தோஷமாக அன்பாக தான் அந்த நாய்க்குட்டியை வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். ஸோ நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு சொல்லக்கூட உண்மைக்குமே வந்து ஒரு கவலையாக இருக்குது. ஸோ ஜான்சி ஜாக்கி என்று சொல்லி நல்ல ஒரு பேரை வச்சு நல்ல ஒரு பிள்ளைகள் மாதிரி வளர்த்து கொண்டு வந்த நாங்கள் திடீரென்று செத்து போயிட்டுன்னு சொல்லிக்க சரியான ஒரு வேதனைக்கு உள்ளாயிட்டோம். ஏஞ்சம்மா வந்து ஒரே அழுகு, அதை குறித்து ஒரே அழுகு, திரும்பவும் ரெண்டு நாய்க்குட்டியும் செத்துட்டுன்னு சொல்லிக்குள்ள ரொம்பவுமே மனதளவில் பாதிக்கப்பட்டுட்டு தானு. ஸோ ஏன் செத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ எங்களோட வீட்டில் வந்து சில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அப்போ நாங்கள் வீட்டில் நிற்கிறது பெருமளவில் குறைவுன்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு டைமுக்கு பிறகு கூடி இருந்து கதைக்கிறது, ஸோ அதை குறித்து கதைக்கிறது, இதை குறித்து கதைக்கிறது, அந்த ஏற்பாடு இந்த ஏற்பாடுன்னு சொல்லி செய்கிறதுல கொஞ்சம் பிஸியாக இருந்த நாங்கள். ஆனால் அப்படி பிஸியாக இருந்தாலும் நாய்க்குட்டிகளை கவனிக்காமல் விட்டதில்லை. உண்மைக்குமே வந்து நாய்க்குட்டிகளுக்கான சாப்பாடுகள் அது இதெல்லாம் அந்தந்த நேரம் கொண்டு வந்து வச்சு கொண்டு தான் இருந்த நாங்கள். இரவு டைமில் வந்துடுவோம், பகலில் நாங்கள் நிற்கிறதில்லை. ஆனால் எங்கே போனாலும் அதற்கான சாப்பாடுகளை கொண்டு வந்து வைக்கிறது, மற்றது அதுகளை வந்து வெளியில் விடுறது, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த செயற்பாடெல்லாம் செய்தோன்னா வந்து நாங்கள். இப்போ கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் அங்கேயே நிற்கிறபடியாக இங்கே வந்து யாருமே பெருசாக வாரதில்லை. ஸோ நான் அனு பிள்ளைகள்னு சொல்லி மற்றது ரோஜா அம்மா எல்லோரும் தான் இந்த வீட்டில் நிற்போம். அப்போ பெரிய அளவாக நாங்கள் இந்த வீட்டில் வந்து பெருசாக நிற்கிறதில்லை. அதாவது வந்து இரவு நேரங்களில் மட்டும்தான் நிற்கிறது. பகலில் வந்து ஸோ அங்கே நாங்கள் போய் நிற்கிறது. அதாவது வந்து அனுமாக்களுடைய அம்மாக்கள் எங்கே நிற்கிறாங்களோ அந்த இடத்துல போய் எல்லாருமே வந்து நிற்கிறது. ஸோ கூடியிருந்து அதை பற்றி எல்லாத்தையும் கதைச்சி ஆராய்ஞ்சு போட்டு இரவுலான் வாடுறது. ஆனால் உண்மைக்குமே வந்து பகல் ஃபுல்லாக நாய்க்குட்டிக்கான தேவை எல்லாமே வந்து நாங்கள் செய்து கொண்டு தான் இருப்போம். அப்போ நாங்கள் இங்கேருந்து போவேக்க நாய்க்குட்டியை வீட்டுக்கு வச்சு உள்ளே வந்து பூட்டிட்டு, அதாவது வெளிக்கேற்ற பூட்டிட்டு தான் போகிறோம் நாங்கள். ஸோ பூட்டணுன்னா லொக் போட்டு பூட்டுறையில் சும்மா கொழுவி விட்டாலே கதவு வந்து திறக்கல. அதாவது வெளியில் இருக்கிறார்கள் மட்டும்தான் திறக்கலாம், உள்ளுக்க இருக்கிறார்கள் திறக்கல. அப்போ ரெண்டு நாய்க்குட்டியை வந்து உள்ளுக்க விட்டு வெளியில் லொக் பண்ணிட்டு தான் போகிறோம் நாங்கள். ஆனால் நாங்கள் வீட்டை வரும்போது நாய்க்குட்டி ரெண்டும் வெளியில் நிற்கும். அப்போ நாங்கள் நினைக்கிறது பூட்டின் கதவை யார் திறந்தது, என்னென்று நாய்க்குட்டி வெளியில் வந்ததுன்னு சொல்லி நாங்களும் யோசிக்கிறோம். நாங்கள்லாம் எங்களோட வீடு ஃபுல்லாக சுத்து மதில் கட்டி கிடக்கு. அப்போ நாய்க்குட்டி வெளியில் போகிறதுக்கான சந்தர்ப்பம் எதுவுமே இல்லை, வெளிக்கேட்டாலான் வந்திருக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறது. அப்போ நாய்க்குட்டி வந்து வெளியில் நிற்கும், சில டைமில் கதவு உள்ள வெளியால் பூட்டி இருக்கும். அப்போ இது என்னடா அப்போ யாரோ விஷமத்துக்கு தான் செய்கிறாங்களாகும்னு சொல்லி போட்டு நாங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி தான் அன்றைக்கு நாங்கள் வாரம் நாய்க்குட்டி ரெண்டும் வெளியில் நிற்கிது. அப்போ வெளியில் நிற்க நாங்கள் என்னடாப்பா பூட்டி உள்ளுக்க வச்சு பூட்டிட்டு போனாங்கள், நாய்க்குட்டி ரெண்டும் வெளியில் இருக்கின்ற மாதிரிக்கு கொஞ்சம் குழம்பி போயிருந்த நாங்கள். அப்போ யாரோ இது விஷமத்துக்கு நான் செய்து கொண்டிருக்கணும் என்னென்னு சொன்னால் நாய்க்குட்டி ரெண்டும் கட்டை நாய்க்குட்டி உங்களுக்கு தெரியும், எங்களோட வீட்டு மதிலெல்லாம் பெரிய மதில். அப்போ கட்டாயம் மதிலால் பாஞ்சு வராது. ஏண்டா வீடு ஃபுல்லாகவே சுற்றி சுற்று மதிலாம் இருக்குது, எந்த ஒரு வேலையுமே இல்லை.
ஒரு இடைவெளியும் இல்லை, அதுக்கான நாய்க்குட்டியும் போக இல்லாத, அதே மாதிரி வெளியில் இருக்கிற நாய்க்குட்டிகளும் வீட்டுக்குள்ளே வர இயலாது. ஸோ வாரம்னு சொன்னால் கேட்டாலாம் வரலாம், கேட்டாலாம் போகலாம். அப்போ யாரோ விஷமத்துக்கு கண்டு திறந்து திறந்து விடுறாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்படி நினைக்கிறேன் நீங்கள் கட்டாயம் வீட்டுக்கு பூட்டை போட்டிருக்கலாம் தானேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து பூட்டு போட முடியாத நிலைமைன்னு சொன்னால் வீட்டு வேலை நடந்து கொண்டிருக்குது, மதில் வேலை கொஞ்சம் முடிச்சாச்சு. அப்போ நார்மலாக தான் கேட்டை வச்சு கட்டி இருக்குது. அப்போ அதுக்கு வந்து பூட்டு போட இல்லாத நிலைமை. அப்போ நார்மலாக சாத்தி போட்டு திறக்கிறாதபடிக்கு கொழுவிட்டு நாங்கள் போகிறது. ஆனால் திரும்பி வந்து பார்க்கல நாய்க்குட்டி ரெண்டும் வெளியில் நிற்கும், சில வழியில் கதவு பூட்டி இருக்கும், சில டைமில் கதவு திறந்துருக்கும். ஸோ அப்போவே நாங்கள் நினைச்ச நாங்கள்லாம் உண்மைக்குமே வந்து யாரோ விஷமத்துக்குண்டான் இதெல்லாம் செய்கிறாங்கன்ற மாதிரிக்கு நாங்கள் நினச்சி கொண்டு இருந்தது. அதே மாதிரி தான் இந்த சம்பவம் நடக்க நாங்கள் வீட்டை இல்லை, அதாவது வந்து சாரு அக்காக்களுடைய வீட்டை போய் நின்றாங்க. அப்போ மதியம் வந்து சாப்பாடெல்லாம் வச்சு போட்டு அப்போ அவைய வந்து கட்டி விடுறையில்லை. ஸோ கட்டி விட்டால் பாத்ரூம் அதே இடத்துல அடிக்கும், டொய்லெட்டுகள் போயிருமென்று சொல்லி போட்டு நான் கட்டி விடுறையில் உள்கோலுக்கு எல்லாமே வந்து ஆக்கள் நிற்பினும். ஸோ நீங்கள் கூட பார்த்துட்டு உள்கோல்லாம் கூடுதலாக நான் சங்கிலி போட்டு கட்டி விடுறேன். நான் வெளியில் போகிற நேரத்தில் கட்டாயம் நாய்க்குட்டியை வந்து கட்டி விடுறையில் அதை வந்து நான் அவுட்டு தான் போடுறேன். ஸோ அதில் பாத்ரூம் போகிறது கொள்கிறேன்னு சொன்னால் அதுகளே போய்க்கொள்ளும். நான் வந்து லேட்டாக வரும் வரைக்கும் அதுகள் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுங்களேன்றதுக்காக நான் வந்து அவுட்டு விட்டு போகிறது. அதே மாதிரி தான் அவுட்டு விட்டு போனாங்க. அப்போ மதியம் வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டு போனான். வச்சுட்டு ஆக்களை வெளியில் விட்டுட்டு பாத்ரூம் எல்லாம் போன பிறகு உள்ளுக்க திரும்ப விட்டுட்டு தான் போனான். போயிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்த நாங்கள், அதாவது வந்து சாருவக்கா வீட்டேருந்து ஒரு 7:30 இரவு 7:30 போல் வந்த நாங்கள். அப்போ 7:30 போல் வர உண்மைக்குமே வந்து கதவு பூட்டி தான் இருந்தது. நாய்க்குட்டி ரெண்டும் வெளியிலேயே வரையில்லை. அப்போ நாய்க்குட்டியை நான் வந்து உடனே கதவை திறந்து, ஸோ அன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அப்போ கதவை திறந்து விட்டால் தான் அது ஒரு பாத்ரூமோ டாய்லெட்டில் போகிறோன்னு சொன்னால் வெளியில் போகும்ன்றதன் பட்சத்தில் நான் வந்து கதவை திறந்து விட்டுறான். கதவை திறந்து விட அப்போது கதவை திறந்து விட்ட கையோடய ஆக்கள் ரெண்டு பேரும் ஓடி காணிக்கு போச்சு. நம்ம அதாவது வந்து முன்னுக்கு இருக்கிற காணிக்கு தான் ஓடி போனவே. அப்போ நான் விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வாசலில் நின்று பார்க்குறது. அப்போ அந்தண்டு ஏதோ ஒரு யோசனையில் நான் வந்து உள்ளுக்க வந்துட்டேன். ஸோ நாய்க்குட்டி வெளியில் போனதுன்றதை மறந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். அப்போ உள்ளுக்க வந்து தம்பியாக்களோட விளையாடி கொண்டிருக்கேன். அப்படியே ஒரு அவசர கோல் மட்டும் கதைச்சி கொண்டிருந்தேன் நான். ஒரு ஃபோனில் ஒரு அவசர கோல் மட்டும் கதைச்சி கொண்டிருந்தேன் நான். அப்போ நான் அந்த நாய்க்குட்டியில் வெளியில் விட்டதுன்றதையே நான் மறந்துட்டேன். அப்போ கொஞ்சம் நேரத்தால் வந்து புவியண்ணா கோல் பண்ணியிருந்தேன். புவியண்ணா கோல், அதாவது வந்து அணுண்ட ஃபோனுக்கு கொஞ்சம் நேரத்தால் கோல் பண்ணார். அனு நாய்க்குட்டி ரெண்டு மங்க இங்கே இந்த ரோட்டில் இருக்கா வந்து வேறு என்ன நிலைமையில் நாய்க்குட்டி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 10-15 நிமிஷம் கேப்புக்குள்ளே இந்த சம்பவம் நடந்தது. அப்போ போய் என்ன சார்வக்கா வீட்டேருந்து ஆட்டோவில் வந்திருந்தவர். அப்போ ஆட்டோவில் வந்து ஆட்டோவை நிப்பாட்டி போட்டு எங்களுக்கு கால் பண்ணார். அனு ஒருக்கா இந்த இடத்துக்கு வந்து வேர் உங்களோட நாய்க்குட்டி ரெண்டும் என்ன பாட்டில் இருக்குன்றதை ஒருக்கா வந்து வேறன்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் பதறி அடித்து கொண்டு நான் சும்மா அணு எல்லாம் ஓடுறோம் ரோட்டுக்கு. ஸோ பக்கத்தில் ஆனால் முன் ரோடு தானே. அப்போ பதறி அடித்து கொண்டு ஓடினா நாய்க்குட்டி வந்து செத்து போய் கிடக்குது. அதாவது வந்து வெள்ளை நாய்க்குட்டி வந்து செத்து போய் கிடக்குது, கருத்த நாய்க்குட்டி வந்து அங்கால கிடந்து இழுத்து கொண்டு இருக்குது. அதாவது வந்து களைப்பில் களைச்சி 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 இழுத்து கொண்டு இருக்குது. வெள்ளை நாய்க்குட்டிக்கு வாயால் ரத்தம் வந்து செத்து போய் கிடக்குது. அப்போ அதை பார்த்தோன்னா சரியான கவலையாக போட்டுது. அப்போ அங்கே நிற்கிற ஆட்கள் எல்லாரையும் கேட்டோம், என்னென்னு செத்தது என்னென்னு செத்தது கேட்க ஒருத்தருக்குமே ஒன்றும் தெரியலை. அப்போ அதில் ரெண்டு ஒரு அண்ணா சொன்னார், சில உள்ள வாகனம் எதுவும் அடிச்சோ தெரியலைன்னு சொல்லி ஒரு அண்ணா சொன்னார். அப்போ நான் நினச்சேன், அப்போ வாகனம் அடிக்கிறேன்னு சொன்னால் ரெண்டு நாய்க்கு என்னென்னு அடிச்சிச்சு, ஒரு நாய்க்கு தான் எப்படியாவது அடிபட்டிருக்கணும், ஒரு நாய் வந்து எப்படியாவது தப்பி ஓடத்தான் பார்த்துருக்கும், இது என்ன ரெண்டு நாயும் அடிபட்டிருக்குன்றோன்னே பார்த்தோன்னே உண்மைக்குமே வந்து மனசு அந்த இடத்துல உடைஞ்சிட்டேன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு வேதனையாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் ஜாக்கி அந்த அண்டு தான் நான் அணுவுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன், ஜாக்கிக்கு வந்து நல்ல சடையெல்லாம் வளர்ந்து நல்லா குண்டா வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்ல, அப்போ அணு சொல்லிச்சு, ஓ ஜாக்கிக்கு வந்து தந்தம் இல்லாமல் வந்து கொண்டு வடிவாக இருக்குன்னு சொல்லி அணு சொல்லிச்சு. அப்போ அப்படியான சொல்லெல்லாம் சொல்லி போட்டு திடீரென்று நாய்க்குட்டியை போய் அப்படி பார்க்க நாய்க்குட்டிக்கு வந்து ரோட்டில் எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் வாயால் ரத்தம் கக்கினபடி அப்படியே செத்து கிடந்துச்சு. மற்ற நாயை பார்த்தா அங்கால ஒரு ஓரமாக இழைச்சி கொண்டு இருந்துச்சு. அப்போ நான் போய் தட்டி தூக்க அது ஒரு பயந்து பயந்து வெகுள் அந்த பயந்து ஒரு வெருண்டு போய் நிற்கிற மாதிரிக்கு டக்குன்னு வந்து இதுக்குள்ளே அப்படியே படுத்துட்டு, அப்போ சரின்னு அதை நான் தூக்கி கொண்டு அப்போ பூஜை நின்ற ஆட்டோவில் அந்த நாய்க்குட்டியை மேற்றி போட்டு அப்போ கேட்குறேன். அதில் வந்து நிறைய பேர் சுற்றி நின்று பார்த்து கொண்டிருக்கணும். அப்போ கேட்குறேன், அண்ணா அண்ணா இது என்னென்னு நடந்ததுன்னா, நீங்கள் யாரும் பார்த்த நீங்களோ யார் வாகனத்தில் அடிச்சேன்னு சொல்லி கேட்க ஒருத்தருக்குமே இதை பற்றி ஒன்றும் தெரியலை. சரி முன் வீட்டுக்காரர் கூட அப்படியெல்லாம் வந்து நிற்கினோம். அப்போ அவையிலையும் கேட்டேன், அவையும் சொல்கிறீங்கன்னா வாகனம் அடித்ததை நாங்கள் பார்க்கவே இல்லை, எந்த வாகனத்தில் அடித்தேன்னு தெரியலை, அதை குறித்து சத்தமும் கேட்கவும் இல்லை, அப்போ தங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாண்டு அவையிலும் சொல்லிச்சினோம். அப்போ நானும் வந்து அந்த ரோட்டில் போய் பார்த்தேன், அந்த வாகனம் வந்து அடித்ததுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. ஸோ நாயில் எதுவும் குறுக்க வருதுன்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் பிரேக் அடிச்சிருப்போம். பிரேக் அடிக்க அந்த தடம் வந்து ஓரளவாண்டாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு கணக்கவா இல்லாட்டியும் ஓரளவாண்டாலும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த இடத்துல எந்த ஒரு தடயமுமே இல்லை. அப்போ நான் என்ன நினைப்பேன், ஸோ இது வந்து வாகனத்தில் அடிபட்டிருக்காண்டா நினைப்பேன், இல்லை யாரோ வந்து அடித்து தூக்கி போட்டிருக்காண்டு தான் நினைப்பேன். சரி இப்படி நடந்துட்டுதே எல்லாத்தையும் கடவுள் பார்த்து கொள்வாருன்னு போட்டு ஒரு நாய்க்குட்டியை கையிலேயும் தூக்கி கொண்டு அப்போ ஜாக்கியையும் ஆட்டோக்குள்ளே ஏற்றி போட்டு இஞ்சால வந்துட்டோம். அப்போ புவியனை இஞ்சால வந்த அப்புறம் சொன்னார், இது வந்து யாரோ வேணுமென்று தான் செய்திருக்கணும், அதில் வாகனம் அடிபட்டதுக்கான தடயமே இல்லை, ஏன் நீங்கள் நாய்க்குட்டியை வெளியில் விட்டு இப்படி அலட்சியமாக இருந்தீங்கன்னு சொல்லி கேட்க, அப்போ அனு சொல்லிச்சு, இல்லை இப்போ தானண்ணா வந்து நாங்கள் வந்து வசந்த் வந்து வெளியில் விட்டது, பாத்ரூம் போகிறதுக்கு வெளியில் விட்டது, ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்படி நடந்துட்டேன்னு சொல்லி சொல்லி அனு அழுதிச்சு. அப்போ எனக்கு அது ஒரு சரியான ஒரு மனத்தாக்கமாக இருந்துச்சு, என்னடாப்பா வளர்க்குற நாய் ஒவ்வொன்றுமே வந்து இப்படி சேர்த்து கொண்டு வருதுன்னு சொல்லி. அதுவும் வந்து இது வந்து கொஞ்சம் விலகுண்ண நல்ல வடிவான நாய். ஸோ இதை வந்து பார்த்து ஆசைப்படாத ஆட்களே இல்லை. ஸோ உங்களுடைய வீட்டை வந்தாலும் சரி, ரோட்டில் வந்தாலும் சரி, நாய்க்குட்டி வெளியில் வந்தாலே ஆட்கள் அப்படி பார்க்குறதும் கேட்குறதும் விசாரிக்கிறதும் அப்படின்னு சொல்லி எல்லாட்ட கண்ணுமே வந்து அந்த நாய் மேலே தான் இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து நாங்கள் அந்த நாயை வந்து ஒரு நாய் மாதிரியே வளர்க்கல, ஒரு பெத்த பிள்ளை மாதிரி தான் அந்த நாயை வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். சரி நடந்து நடந்து போச்சு, எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வாருன்னு சொல்லி போட்டு ஜாக்கியை வந்து சில்பாக்கு பக்கத்துலேயே தாட்டுட்டு அப்போ எங்களோட ஜான்சி வந்து ஓரளவாக தான் பயந்து கொண்டு இருந்தது. அப்போ இங்கே கொண்டு வந்து தண்ணி எல்லாம் வைக்க குடிச்சு போட்டு நல்ல வடிவாக இரவு நின்றது. அப்போ இரவு நல்ல வடிவாக நிற்கல சாப்பாடு வச்சேன்னு சாப்பிட்டுச்சு. வடிவாக சாப்பிட்டு வடிவாக நின்றுச்சு. அப்போ சரி இதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. ஆனால் இது வரைக்கும் ஜான்சியின் உடம்புல எந்த ஒரு காயமும் இல்லை. அதே மாதிரி கால் நொண்டுவதும் இல்லை. நார்மலாக நடக்கிற மாதிரி நடக்குது. ஆனால் மனசுல நல்லா பயந்த மாதிரிக்கு வெறுண்டு போய் நின்றுச்சு. அப்போ சரி என்று போட்டு அந்தண்டு ஜான்சியை நான் வெளியில் விடையில உள்ளுக்கு எங்களோட கொண்டு வந்து உள்ளுக்க விட்டுட்டு படுத்துட்டோம். நல்லபடியாக பக்கத்தில் படுத்துருந்துச்சு. அப்போ விடிய எழும்பி ஏஞ்சம்மா கேட்டுச்சு, அப்பா ஜான்சியை காணையில் இங்கேண்டு. அப்போ அணுவும் தேடுது உடம்பெல்லாம் தேடிச்சு ஜான்சியை காணையிலேன்னு சொல்லி. அப்போ வீடும் பூட்டி இருந்தது, வெளியில் போயிருக்கான சந்தர்ப்பமும் இல்லை. சரி இருந்தாலும் அணு வந்து வெளியில் போய் பார்த்துச்சு, மேலே போய் பார்த்துச்சு. என்ன வந்து ஏஞ்சம்மா அழுப்புது. அப்பா ஜான்சியை காணலையப்பா இருக்கா வாங்க வாங்கன்னு சொல்லி ஏஞ்சம்மா அழுப்புது. எழுப்பி போட்டு ஏஞ்சம்மாக்கு நேசரி. அப்போ நேசரி நினைப்பு கூட இல்லாமல் நாங்கள் நாய்க்குட்டி எல்லாத்தையும் தேடி கொண்டு திரிகிறோம், ஒரு இடமும் இல்லை. பிறகு எங்களோட அறைக்குள்ள ஒரு மூலையை போய் பார்த்தா ஜான்சி வந்து படுத்திருந்துச்சு. அதாவது வந்து இழுத்து இழுத்து படுத்திருந்துச்சு. அப்போ நான் தூக்கி கொண்டு வந்து வெளியில் வச்சு போட்டு என்ன செய்யறேன்னு தெரியாமல் குழம்பிட்டேன். அப்போ தண்ணியை கொஞ்சம் கொடுப்போம்னு சொல்லி போட்டு கொடுத்தா தண்ணியும் குடிக்குதில்லை. அப்போ ஒரு கொஞ்ச நேரத்தாலே ஜான்சிக்கு வந்து வலிப்பு வேறு வலிக்கிட்டுது. அப்போ வலிப்பு வந்த கையோட நான் உடனே கோல் அடித்தேன், ஜதுவு கோல் அடித்தேன். ஜதுவு பிடிச்சி நாய்க்குட்டிக்கு வலிப்பு வந்துட்டு ஜது ஒரு ஓடிவா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவோம்னு சொல்லி போட்டு அப்போ உடனே ஜான்சியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம். அப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போக டாக்டர் வந்து சொன்னார், உடனே இதை வந்து பார்க்க இயலாது, மயக்க ஊசி போட்டு தான் என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம்னு டாக்டர் சொல்லியிருந்தார். அப்போ நானும் சொன்னேன், மயக்கிறதால பிரச்சனை இல்லையா டாக்டர் என்னென்னு சொன்னால், நான் சில வேளை மயக்கினா தெளிகிறது இல்லைன்ற மாதிரிக்கு சொன்னேன். அப்போ அவள் சொன்னால், இல்லை பிரச்சனை இல்லை தம்பி, மயக்கினா தான் இதுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி அறியலாம்னு அவள் சொன்னாள். அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி அவள் கேட்டா என்னட்ட. நான் சொன்னேன், இப்படி இரவு போல் நாய்க்குட்டி ரெண்டும் வாகனத்துக்கு அடிபட்டு இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா ஒரு நாய் செத்துட்டுது, ஆனால் இது நல்ல வடிவாக தான் இருந்தது, விடிய விழுனா இப்படி வலிப்பு வந்துட்டுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்ல, டாக்டர் சொன்னார், சரி தம்பி ஒருக்கா மயக்க ஊசி போட்டுட்டு பார்ப்போம் என்று சொன்னால், சில வேளை வாகனம் அடிச்சேன்னு சொன்னால் தலையில் அடிச்சிருந்தா இப்படியான வலிப்புகள் வருமாம், இல்லாட்டி முள்ளந்தண்டு அப்படி எதெல்லாம் அடிபட்டிருந்தா இப்படியான வலிப்புகள் வருமென்று சொல்லியிருந்தா. அப்போ சரி என்று போட்டு மயக்க ஊசியை போட்டுட்டா. மயக்கினா பிறகு அதை வந்து டாக்டர் வந்து பார்த்தா. அப்போ பார்த்து போட்டு எல்லா இடமும் வந்து பார்த்துட்டு சொன்னால், என்ன இதில் வந்து எந்த ஒரு அடிபட்டதுக்கான சந்தர்ப்பமும் இல்லையே, எல்லா இடத்துலையும் வடிவாக வச்சு கையிலெல்லாம் வச்சு அமர்த்தி பார்த்து எலும்புகள் கால்கள் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து செக் பண்ணினா, செக் பண்ணிட்டு சொன்னால் இது அடிபட்டதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை, சில இவ்வளோ காய்ச்சல் அப்படி எதுவுமே இருந்தோன்னு சொல்லி கேட்க, நான் சொன்னேன், இல்லை டாக்டர் காய்ச்சல் எதுவுமே இல்லை, நல்ல வடிவாக இருந்தது, இரவு கூட வடிவாக சாப்பிட்டது, விடியத்தான் இப்படி வலிக்குதுன்னு சொல்ல. அப்போ டாக்டர் சரி மயக்க ஊசியை போட்டுட்டு வடிவாக செக் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை. அப்போ பிறகு 2 ஊசியாவாக போட்டு விட்டா, சரி இந்த ஊசி போட்டு விட்றேன், இனி வலிப்பு வராது, கொண்டு போங்க, மயக்கம் தெளிஞ்சோன்னா அப்படி எதுவும் வலிச்சிச்சுன்னு சொன்னால் திரும்ப கொண்டு வாங்கன்னு டாக்டர் சொல்லி விட்டாங்க. சரி என்று போட்டு நாங்கள் வீட்டை வந்துட்டோம். அப்போ மயக்கம் தெளிய நாய்க்குட்டிக்கு அதாவது வந்து ஜான்சிக்கு வந்து இந்த ஒரு மணி தியாலம் எடுத்துட்டு ஒரு மணி தியாலத்துக்கு பிறகு மயக்கம் தெளிஞ்சு எனக்கிட்ட ஓடி வந்துச்சு. ஓடி வந்து காலுக்குள்ளே விழுந்து மழை மலண்டு வலிச்சிச்சு. அப்போ வலிக்க திரும்பவும் எனக்கு பயமாயிட்டு. ஸோ மோட்டர் சைக்கிளில் கொண்டும் போயிடலாம். அப்போ திரும்பவும் வந்து நான் அது கால் பண்ணி கூப்பிட்டேன். இப்படி திரும்ப வந்து அது வலிக்குது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போவோம்னு சொல்லி அப்போ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக டாக்டர் சொன்னால், என்ன தம்பி செய்கிறது, நான் எல்லா வழியாலேயும் செய்து பார்த்தாச்சு, ஊசியும் போட்டாச்சு, வலிப்பு நிற்கிதில்லை, என்ன நடக்க போதோ தெரியலை, இனி இது வந்து கடவுளான் காப்பாற்றணும், இனி ஒன்றுமே செய்யலாது, நான் இருந்தாலும் திரும்பவும் ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டு விட்றேன் என்று சொல்லி இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டு விட்டது. போட்டு விட்டு வீட்டை கொண்டு வந்து விட திரும்பவும் நாய்க்குட்டி வலிச்சிச்சு. அப்போ என்ன செய்யறது, திரும்பவும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடலாது. அப்போ டாக்டர்னு சொல்லிவிட்டா, இதை வந்து இனி தான் ஒன்றுமே செய்யலாது, என்னத்துக்காக வலிக்குதுன்னு சொல்லியும் தெரியாமல் இருக்குது, மற்றது எதுவும் காயம் இருந்தால் தானே பார்க்கலாம், காயங்களும் ஒன்றும் இல்லை, இப்படி வலிச்சு கொண்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னான். அப்போ நாங்கள் கேட்டோம், இப்படி மிஸ் வலிக்க என்ன செய்யலாம்னு சொல்ல, அப்போ பக்கத்தில் இருக்கிற அண்ணன் ஒரு ஆள் சொல்லியிருந்தார், வலிக்க நல்ல ஒரு இரும்பாக கொண்டு வந்து அப்படியே காலை அப்படியே அமர்த்தி பிடிங்க, வலிப்பு நிற்குமென்ற மாதிரிக்கு ஒரு அண்ணன் சொல்லியிருந்தார். அப்போ நானும் வந்து இங்கே கொண்டு வந்த பிறகும் வந்து நாய்க்குட்டிக்கு வலிச்சிச்சு. அப்போ வலிக்க ஒரு இரும்பை கொண்டு வந்து வச்சு பார்த்தேன். அது வந்து வலிப்பு நிற்கவே இல்லை. ஒரு கொஞ்சத்தினால வலிப்பு தண்டவாட்டில் நின்றுச்சு. அதாவது வந்து இரும்பு வச்சு நிற்கையில் அந்த இரும்பெல்லாம் தூக்கி எறிஞ்ச பிறகு ஒரு கொஞ்சம் கர நேரத்துக்கு பிறகு அந்த வலிப்பு நின்றுச்சு. அப்போ வலிப்பு நின்றா பிறகு நாய்க்குட்டி எழும்பவும் இல்லை, அசையவும் இல்லை, இப்படியே என்னை பார்த்து கொண்டு இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து அது இப்போவும் என்ன கண்ணுக்குள்ளேயே நிற்கிது, என்னை பார்த்து கொண்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக அதுண்ட உயிர் அதை விட்டு பிரியுது. பிரியிற நேரத்துலேயும் அதை என்னத்தான் பார்க்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியுது. அப்போ நானும் போய் கிட்ட நின்று இப்படி தடவி தடவி விட்டேன். ஆனால் அது யாரோட அன்பாக இருந்துச்சோ என்னவோ தெரியலை, அதுக்கு வந்து என்னன்னு சொன்னால் சரியான ஒரு விருப்பம். எங்கே நின்று நான் கூப்பிட்டாலும் ஓடி எழுந்திரும். அதே மாதிரி நான் எங்கே போனாலும் மகளை கூட்டிக்கொண்டு தானே போகிறது. கடற்கையாக இருக்கட்டும், கடைக்காக இருக்கட்டும், மோட்டர் சைக்கிள் ஏற்றி ஏற்றி கொண்டு கூட்டிக் கொண்டு தான் போகிறது. அப்போ ஆக்கள் வந்து என்னில் கொஞ்சம் சரியான விருப்பம். அப்போ என்னையே பார்த்து கொண்டு இப்படி நான் தடவி விட விட அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே செத்து போச்சுது. உண்மைக்குமே அந்த இடத்துல நான் எந்த உயிர் போன மாதிரி தான் உணர்ந்தேன். நான் அப்படி ஒரு மனவேதனையாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்கள், நாங்கள் செல்லமாக வளர்க்குற பிராணி எங்களோட கண் முன்னால் எங்களையே பார்த்து கொண்டு சாகுது, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குதுன்றதுக்குள்ளே எந்த லாபத்தில் மனசளவில் சோர்ந்து போயிருப்போம். மிஞ்சால ஒரு பக்கம் இந்த ஏஞ்சமாக அழுகுது, அணு அழுகுது, எந்த கண்ணாலே என்று சொன்னால் கண்ணீர் அப்படி ஊற்றுப்படுது. அப்போ ஒரு நரகத்தின் உச்சத்திலே அப்படி இருந்தேன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வேதனையை தந்துட்டு போயிட்டுதுகள். உண்மைக்குமே வந்து நாயல் என்று சொன்னால் நன்றி உள்ளதுன்னு சொல்லி, நாயலை மாதிரி எந்த ஒரு மிருகமுமே நன்றி உள்ளதாக இருக்கான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எல்லாருடைய வீட்லேயுமே வந்து செல்ல பிராணிகள் பெருமளவில் நாய் எது நிற்கிதோ இல்லையோ கட்டாயம் நாய் நிற்கும். அப்படி தான் ரெண்டு பேரையும் சந்தோஷமாக அன்பாக வளர்த்துனாங்க. இப்போ அந்த ரெண்டு நாயுமே வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டுன்னு சொல்லிக்க ஒரு சரியான வேதனையாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இதிலேருந்து என்ன தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. யாரோ வந்து இது திட்டமிட்டு தான் செய்திருக்காங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் நாய்க்கு வந்து எந்த ஒரு காயமும் இல்லை, வாகனம் ஏறுனதுக்கான அடையாளம் இல்லை, வாகனம் அடிபட்டதுக்கான அடையாளம் இல்லை. ஆனால் ஒரு நாய் வந்து ரத்தம் கக்கி செத்து போய் கிடக்கு, ஒரு நாய் வந்து இழுத்து கொண்டிருக்குன்றதுக்குள்ள சந்தேகிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து யாரோ திட்டமிட்டு செய்த செயலுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னத்தை கொடுத்தாங்களோ எதை கொடுத்தாங்களோ தெரியலை. ஆனால் நாய் வந்து நிறைய ரத்தம் எடுத்திருந்தது, வாயால் வந்து நிறைய ரத்தம் எடுத்திருந்துச்சு. மற்ற நாய் வந்து பக்கத்தில் படுத்திருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நாயல் வந்து அடிபட்டுச்சுன்னு சொன்னால், வாகனத்துக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னால் கட்டாயம் நாயல் வந்து நடு ரோட்டில் இப்படியும் இருக்கும். இது நடு ரோட்லேயும் இல்லாமல் பக்கத்தில் கரையாக கிடக்குதுன்றக்குள்ள ஏதோ இதுக்குள்ளே சூழ்ச்சி நடந்திருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். உண்மைக்குமே வந்து இந்த நாய்க்குட்டியை தரையக்க சர்மியக்கா வந்து சொல்லித்தான் தந்துவா. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் என்னட்ட தான் தரணும் என்று சொன்னால் நாங்கள் பிள்ளைகள் மாதிரி வளர்த்துனாங்க. இது வந்து உங்களுக்கு தாரது மானுக்கு கூட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் மான் யாக்கி அப்படி தான் வளர்த்தது, தர்றதுக்கு விருப்பம் இல்லை, நல்ல வடிவாக பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு அவங்க சொல்லி தான் தந்தவங்க. உண்மைக்குமே வந்து இந்த விஷயத்தை அவங்களுக்கு நாங்கள் அறிய கொடுக்குறதுக்கு எந்த தூரத்தில் கவலைப்பட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். சொல்லி எங்களை நம்பி தந்தவங்க. ஸோ நாங்கள் வந்து நல்லா வளர்க்குறேன்னு வேறு வந்து சொல்லிவிட்டு சர்மியக்கா போனவா. ஒரு நாள் வந்து இங்கே வந்து எல்லோரும் இந்த கதை கேட்க ரெண்டு நாய்க்குட்டியும் வந்து சர்மியக்கா அந்த காலுக்குள்ளே நிற்க, அப்போ சர்மியக்கா தடவி பார்த்துட்டு நல்ல குண்டா வந்துட்டு இந்த ரெண்டு பேருக்கும் இந்த வீடு தான் நல்ல சுவாத்தியமாக இருக்குது, நல்லபடியாக வளவங்கன்னு சொல்லி போட்டு போனுவா. பேர் எதுவும் மாற்றிட்டீங்களோ அப்படி இப்படியெல்லாம் கேட்டு போனோம். அப்போ நாங்கள் சொன்னாங்க பேர் என்னென்று சர்மியக்கா மாற்றுறது, அது நீங்கள் வச்ச பேராகவே இருக்கட்டும், உங்களுக்கு அப்படி நான் எப்பயாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் நாய்க்குட்டியை கேட்டால் நான் கட்டாயம் தருவேன், அது வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக அன்பாக வச்சு வளர்க்குறோம்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்ன வகையில் அவங்களும் வந்து நாய்க்குட்டியை திரும்பி கேட்கல நாங்கள் நல்ல மாதிரி வளர்க்குறோம்னு சொல்லி போட்டு அவங்களும் வேறு நேரத்தில் பார்த்து கொண்டு போவாங்க. நாயில் வந்து ஒரு பிள்ளைகளுக்கு சமனாக தான் எல்லா செயல்பாடுலையுமே செயல்படுறது. ஸோ நாங்கள் என்னத்தை சொல்லி வளர்க்குறோமோ அதன் வகையில் நாய்க்குட்டி வளரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் நல்ல செயல்பாடுகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா கட்டாயம் நாய்க்குட்டி வந்து அதையே செய்யும். அப்பா நெஞ்சுக்க குத்துற குத்து கடவுளே, கிடக்கிடா நெஞ்சு குத்தொண்டு வந்தோண்டு தான் இருக்குது. அதுலேயும் வந்து அந்த யான்சியை பற்றி கதை கேட்க சரியான ஒரு வேதனையாக கிடக்கு. உண்மைக்குமே வந்து யான்சி என்னை பார்த்து கொண்டு செத்ததை உண்மைக்குமே என்னால் மறக்கலாம் கிடக்கு. அது இப்போவும் கண்ணுக்கே நிற்கிது.
பாப்போம், இனி கட்டாயம் எந்த ஒரு வளர்ப்பு நாயிலும் வேண்டி வளர்க்கக்கூடாது தான் உண்மைக்குமே என்னுடைய ஆசை. என்னென்னு சொன்னால், எங்களுக்கு எது பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்ல, கண் முன்னால் இப்படி நாயல் சாகிறது, அதே மாதிரி மீன் தொட்டிக்கு இருக்கிற மீன்கள் கூட கொஞ்ச நாளாக தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வந்தது. ஸோ நான் வந்து இதுக்குள்ள பிறகு மீன்கள் எல்லாம் வேண்டி வந்து விட்டேன். ஸோ முதல் நின்ற மீன்கள் எல்லாமே வந்து செத்துட்டுது. அப்போ செத்தோடனே உதப்பட்டி கதை கேட்க சில உறவுகள் சொல்லிச்சுன்னா, உங்களுக்கு நடக்க இருக்கிறது தான் உங்களோட வீட்டில் இருக்க செல்ல பிராணிகளுக்கு நடக்கும், கட்டாயம் நீங்கள் அந்த மீன்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வேண்டி வந்து விடுங்கன்னு சொன்ன வகையில் திரும்ப நான் வந்து ஒரு 15 மீனுக்கிட்ட வேண்டி வந்து விட்டுறான். அதுலேயும் வந்து கொஞ்சம் மீன் வந்து செத்துட்டுது. அப்போ சாயக்குள்ள வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஏதோ கூடாத காலம் நடந்து கொண்டு இருக்குது, சரியான அவதானமாக இருக்கணும், வீட்டில் பாஸ்டரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணணும், அதே மாதிரி சைவக்காரர் அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க, அர்ச்சனை எதுவும் செய்யுங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ எங்களோட வீட்டில் எங்களோட அம்மாக்கள் வந்து கட்டாயம் எங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் வந்து கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் நல்ல அர்ச்சனை எதுவும் செய்யணும் அப்படி இப்படின்றெல்லாம் சொல்கிறது. ஆனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகல, பாஸ்டரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணணும்னு சொல்லி போட்டு தான் நாங்கள் இருக்கிறது. ஆனால் இப்போ நடக்கிறத பார்க்க உண்மைக்குமே வந்து சரியான ஒரு பயமாக இருக்குது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாம கிடக்கு. அப்போ சில பேர் கூட கால் பண்ணி கதைச்சிருந்தவங்க, அதாவது வந்து எங்களுடைய சில்பா சித்த மூட்டம் சில பேர் வந்து கதைச்சிருந்தவங்க, வடிவ அவதானித்து பாருங்கள், நீங்கள் எப்போ வீடு கட்ட வலிக்கிட்டீங்களோ அதுக்கு பிறகு தான் உங்களுக்கான பிரச்சனை எல்லாமே ஆரம்பித்தது. ஒருக்கா நீங்கள் போய் இது சம்மந்தமான ஆட்களை போய் சந்தித்து ஒருக்கா வீட்டுக்கு காவல் செய்யுங்கன்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து அவங்களுடைய கதையை நாங்கள் கேட்குறது மட்டும்தான். நான் செயல்பாடு எதுவுமே செய்கிறதில்ல. ஆண்டவர் இருக்கார் என்று போட்டு நாங்கள் ஆண்டவர்கிட்ட வழியில் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் நடக்கிற விஷயங்களை பார்க்க உண்மைக்குமே வந்து சில விஷயங்களை நினைக்க பயமாக தான் இருக்குது. என்ன நடக்க போதோ, இனி இனி என்ன நடக்க போதோன்றதில் சரியான பயமாக இருக்குது. ஸோ பெரியவங்க வர சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நடக்க இருக்கிறது தான் வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகளுக்கு நடக்கிறதுன்றது கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் கேட்க இன்னும் பயமாக இருக்குது. ஸோ எங்களுக்கு பெரியாக்களுக்கு இது நடந்தால் பரவாயில்ல, வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அது நடந்துச்சுன்னு சொன்னால் உண்மைக்குமே அதை விட கொடுமையான தாக்கம் எங்களுக்கு கிடையாது. ஸோ அப்படி எதுவுமே நடக்காது. இருந்தாலும் ஒரு பயம் மனசளவால் ஒரு பயமாக தான் கிடக்குது. இப்போ கூட பாருங்கள், நான் வீட்டில் தனியாக தான் இருக்கிறேன். அதாவது வந்து அனுமாக்களும் இப்படி பிரச்சனை என்று சொன்னோடனே அங்கே இங்கேன்னு சொல்லி போய் நிற்கிறது தானே. அப்போ நான் வீட்டில் தனியாக தான் நிற்கிறது, பெரும்பாலும் வந்து வீட்டில் தனியாக தான் நிற்கிறது. இதுகளை நினைக்க உண்மைக்குமே வந்து சரியான ஒரு மனவேதனையாக தான் இருக்குது. நேற்றைய தினம் கூட நான் சொல்லியிருப்பேன், யாரை நம்புறேன்னு தெரியாமல் இருக்கின்ற மாதிரிக்கு. உண்மைக்குமே வந்து எங்களுடைய நல்ல நம்பி போகிறது கூட சரியான ஒரு பயமாக இருக்குது. இப்படியான வீடியோவில் நான் இந்த இடத்துல பதிவு செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சில விஷயங்கள் நடக்கிறத பார்க்க அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு விருப்பத்தில் நான் இப்படியான வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இப்படியான பொறாமை நிமித்தத்தில் நிறைய நிறைய வேலைகள் செய்து கொண்டு வராங்க. உண்மைக்குமே வந்து உங்களுக்கு கோபதாபம் எதுவும் இருந்தால் அதை வந்து எங்களை காட்டுங்க, நேரடியாக வந்து கேளுங்க. அதை விட்டு ஒன்றுமே அறியாத வாயில்லா ஜீவனை போட்டு இப்படி துன்புறுத்தாதீங்க. உண்மைக்குமே வந்து அது பயங்கர ஒரு தண்டனையாக உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு பெரிய அளவான பாவம் நீங்கள் செய்கிறீங்க. வாயில்லா ஜீவனை துன்புறுத்துறதுன்றது வந்து ஒரு பெரிய அளவான ஒரு பாவச்செயல். அந்த பாவச்செயலை மேலும் மேலும் செய்யாதீங்க. உண்மைக்குமே வந்து தொடர்ச்சியாக வளர்க்குற சில பிராணிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இப்படி தான் செய்து கொண்டு வாரீங்க. ஸோ ஆரம்ப நாட்களில் வந்து நான் அர்னால்டுன்னு சொல்லி ஒரு நாய்க்குட்டி வச்சுருந்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து வீடு கட்டுறதுக்கு முதலே இருந்து அது என்னோட இருக்குது. நான் இப்படி ஒரு குட்டி நாய்க்குட்டியிலேருந்து அந்த அர்னால்டை நான் வளர்த்தினான், கருப்பு நாய்க்குட்டி. ஸோ அது வந்து பழைய சேனல் அனுவித் பஸ் சேனலில் இப்போயும் அதை குறித்து நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் கடற்கரையில் நான் குளிக்க போனால் எனக்கு பின்னால் கடலுக்குள்ளேயே ஓடி இருந்து என்னை காப்பாற்றுற மாதிரி வரும். அப்படி இருந்த நாயவே எங்களோட அயலுக்கு இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் எறிஞ்சு கால் முறிஞ்சு அது வந்து செத்துன்னு சொல்லி நான் அந்த நேரம் அறிய தந்தான். அதே மாதிரி நிறைய நிறைய பேர் எங்களோட நாய்க்குட்டிகள் வெளியில் நின்றாலே உடனே வந்து கல்லுகள் எறிகிறது, கேட்டுக்கு எறிகிறது, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வேலைகள் செய்து கொண்டு வரவங்க. உண்மைக்குமே வந்து இது வரைக்கும் 3-4 நாய்க்குட்டி வீட்டில் வளர்த்துட்டேன். ஸோ இது வரைக்கும் யாருக்கும் கடிச்சேன்னு தெரியாது, யாருக்கும் பிரான்னு தெரியாது, யாரையும் கலைச்சி கொண்டு போகணுன்னு தெரியாது. அப்படித்தான் நாய்க்குட்டியை நாங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். அப்படி வளர்த்து கொண்டு வந்தும் சில உறவுகள் இப்படியான வேலைகள் செய்கிறீங்கள். உண்மைக்குமே வந்து மனவேதனையாக கிடக்கு. எதுவும் கோபம் அவங்கள்ட்ட இருந்தால் எங்களோட காட்டிக்கொள்ளுங்க, மிருகங்களோட காட்டிக்கொள்ளாதீங்க. உண்மைக்குமே வந்து ஏஞ்சுமா ரொம்பவும் மனசளவில் பாதிக்கப்படுது. அது இல்லாமல் இங்கே உங்களுக்கு தெரிய போகுது. பாசம் என்றாலே என்னென்னு தெரியாதவங்க தான் இப்படியான வேலைகளை செய்வீங்க. உங்கள்கிட்ட அதை பற்றி கதைச்சி எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஓகே, பார்ப்போம். எல்லாம் கடவுள் இருக்காருன்னு சொல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் வழமை போல் பயணிக்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் யாரையுமே நம்பக்கூடாதுன்றதில் முழுக்க முழுக்க தெளிவாக இருக்கிறோம்ன்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, அப்போ இந்த வீடியோ நான் முடிக்கிற டைம் வந்துச்சு, முடித்துக் கொள்ளப்போம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.